அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் களி தான் செய்ய போகிறோம். எப்போவுமே ராகி மாவை வச்சு தான் களி செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக கோதுமை மாவில் களி செய்ய போகிறோம். வித்தியாசமான கோதுமை மாவு மட்டும் கிடையாது, அது கூட கொஞ்சமாக புளி தண்ணியும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். இது என்ன வித்தியாசமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். களிக்கூட புளிக்குழம்புலாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் களி செய்யும்போதே புளித்தண்ணி சேர்த்து செஞ்சால் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட்டு நல்லா இருந்தது. இது கோதுமை மாவில் செய்கிற களிங்கிறதுனால பெருசாக எந்த வித்தியாசமும் தெரியல. முதல்ல மாவோட அளவை பார்த்துடலாம். ஒரு கப் மாவுக்கு 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அதிலிருந்து பாதி அளவு தண்ணியை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தண்ணியை எடுத்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி நம்ம நாட்டு நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, சின்ன சைஸ், அந்தளவுக்கு இருந்தால் போதும். அதை கரைச்சி தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கும்போது இந்த புளி தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி சூடாகும்போது நம்ம களிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நிறையலாம் சேர்க்கணுங்கிறது கிடையாதுங்க. கொஞ்சமாக அதோட டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம குழம்போடு சேர்த்து தான் சாப்பிட போகிறோம், அதில் உப்பு அதிகமாகிடும். அதனால் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதே போல் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் கடலெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரை மாவு தான் சேர்த்துருக்கேங்க. இதில் கட்டி எதுவும் வர கிடையாது. மாவு கட்டியாகும்னு நினச்சிங்கன்னா 3 கப் தண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் ஒரு கப்பை குறைச்சிட்டு இந்த மாவை நல்லா கரைச்சிக்கோங்க. தண்ணி கொதித்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் ட்ரை மாவு தான் சேர்த்து செஞ்சேன். முதல்ல மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் நம்ம கோதுமை மாவு ஸ்மெல்லு வராமல் இருக்கும், களியும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நான் இந்த மாதிரி தண்ணி சேர்த்து சேர்த்து ஒரு 3 டைம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு கப் மாவுக்கு 3 கப் தண்ணி சரியாக இருந்தது. மாவை பொறுத்து தண்ணியோட அளவு அதிகமாகவும் தேவைப்படும், இல்லை கம்மியாகவும் தேவைப்படும். எனக்கு இது சரியாக இருந்தது. களி பார்க்கவே நல்லா அல்வா மாதிரி இருக்குது. இது ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்து செஞ்ச கோதுமை மாவு களி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக இந்த கோதுமை மாவு களி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக நாங்கள் இன்றைக்கி கருவேப்பிலை புளிக்குழம்பு தான் செஞ்சுருந்தோம். கருவேப்பிலை புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 2 வரமிளகா, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உரிச்ச வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 10லேருந்து 15 பல் வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும்.
பூண்டு எண்ணெயிலேயே நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்க கருவேப்பிலை இந்த எண்ணெயிலேயே நல்லா மொறுமொறுன்னு ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தா தான் கருவேப்பிலையோட கலர் மாறாது, இல்லைன்னா தீஞ்சிடும். இப்போ நம்ம வதக்கின கருவேப்பிலையெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு தாளித்து விட்டுடலாம். இது புளிக்குழம்புங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே விட்டுருக்கேன். புளிக்குழம்புங்கிறதுனால நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இருக்குன்னா இப்போ அதை சேர்த்து செய்யலாம். அடுத்ததாக 10 பல் பூண்டு, 20 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துருக்கேன். இது முழுசாக சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை இதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வேக விடணும். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே மிளகாய் வச்சு தான் அரைச்சிருக்கோம், அதனால் என்னோடய காரத்துக்கு நான் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போடாமல் வேக விட்டுக்கலாம். மூடி வச்சா அதோட கலர் மாறிடும். இது பார்க்கவே நல்லா க்ரீன் கலரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கருவேப்பிலையோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து அதையும் கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட கருவேப்பிலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி கோதுமை மாவு களியோடு தான் இந்த கருவேப்பிலை குழம்பு சேர்த்து சாப்பிட்டோம். இது ரெண்டுமே புது காம்பினேஷன் தான், ஆனால் டேஸ்ட்டு ரெண்டுமே நல்லா இருந்தது. அதுவும் இந்த கருவேப்பிலை குழம்பெல்லாம் செஞ்சன்னைக்கே சாப்பிட்றத விட வச்சுருந்து அடுத்த நாள் சாப்பிட்டப்ப டேஸ்ட்டு இன்னும் நல்லா இருந்தது. குறிப்பாக நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக இருந்ததுனால அதை சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இந்த கருவேப்பிலை குழம்ப சுட சுட சாதம் வச்சு மதியான நேரத்தில் அப்படியே சூடாக போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. கருவேப்பிலை எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.